இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சுரக்காய் பருப்பு கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சுரக்காய் கூட்டுக்கு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற வேண்டாங்க. சட்டுன்னு நம்ம குக்கரில் ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ பருப்பு கூட்டு செய்கிறதுக்கு குக்கர் எடுத்துக்கோங்க. மினிமம் ஒரு மூணு லிட்டர் குக்கரோ இல்லை நாலு லிட்டர் சைஸில் குக்கர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதில் ரெண்டு வகையான பருப்பு சேர்க்க போகிறேன். முதல்ல சேர்க்க போகிறது பாசிப்பருப்பு. மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதாவது ஒரு நூறு கிராம் அளவுக்கு பருப்பு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா கழுவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு. துவரம் பருப்பு வந்து நம்ம எடுத்த பாசி பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதே கப்பில் முக்கால்வாசி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன் தேர்டு கப்பு மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இதையுமே நல்லா கழுவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றிட்டு ஃப்ரெஷ்ஷான தண்ணி ஊற்றி தான் வேக வைக்க போகிறோம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சுரக்காய். சுரக்காயை பொறுத்த வரைக்கும் கால் கிலோ அளவுக்கு சுரக்காயை தோலை சீவிட்டு இந்த மாதிரி க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சுரக்காய் வந்து பிஞ்சு சுரக்காயாக இருந்தது அப்படின்னா அந்த விதையோடையே சேர்த்துக்கலாம். விதை ரொம்ப முத்தலாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பகுதியை நறுக்கிட்டு வெறும் காயை மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ என்னோடது இளங்காயாக இருக்கிறதுனால முழுசாகவே நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இதில் சேர்க்க போகிற வெங்காயம்னு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக இதில் தக்காளி பழம் மீடியம் சைஸில் ஒரு தக்காளி பழம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதுலேயே காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா காரமும் கடைசியாக தாளிக்க போகிறப்ப வரமிளகா காரம் தான். அதனால் பச்சை மிளகா பாதி காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகா கீறி விட்டு சேர்த்துருக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த பாத்திரத்தில் வேக வைக்க போகிறீங்களோ அதில் காய்கறிகள் முழுகிற அளவுக்கு மட்டும்தான் தண்ணி இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா சாம்பார் மாதிரி ஆயிரும், கூட்டு மாதிரி இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காய் நிறக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிருக்கிறோம். இப்போ இதை நம்ம வேக வச்சுக்கலாம். குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சு மிதமான தீயில மூணு விசில் விடுங்க. பருப்பும் நல்லா வெந்துடும், காயும் நல்லா குறையாம நமக்கு பக்குவமாக வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ போட்டிருக்கிற காய் பருப்பு எல்லாமே நல்லா பக்குவமாக வெந்திருக்கணுங்க. முன்னாடியே சொல்ல மறந்துட்டேன், சுரக்காயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொடுசாக நறுக்கிறாதீங்க. இப்போ நான் காட்டின அளவுக்கு சைஸில் கட் பண்ணி வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு குழையாமல் பக்குவமாக வெந்திருக்கும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. ரொம்ப தண்ணியாக இல்லை பார்த்தீங்களா, லைட்டாக கலந்து விட்டால் போதும், பருப்பெல்லாம் மசிஞ்சு உங்களுக்கு பக்குவமாக வந்திருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்காக தாளிப்பு கரண்டியில் ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக உளுத்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா ஓரளவு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கிறப்பே சீரகம் சீரகமும் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ போட்டிருக்கிற கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவக்கட்டும். அது செவந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் வரமிளகா, நான் காரம் வேணாங்கிறதுனால நான் வந்து முழுசாகவே போட்டு செவக்க விட்டுக்க போகிறேன். ஒரு அஞ்சாறு மிளகாவை. உங்களுக்கு காரம் இன்னும் வேணும் அப்படின்னா கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. அந்த காரமும் உங்களுக்கு அந்த கூட்டில் இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு ஏழுலேருந்து எட்டு பல்லு பூண்டை ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா செவக்க வதக்கிக்கோங்க. ரொம்ப பொடுசாக நறுக்க வேணா, இடித்து சேர்க்குறப்ப நல்லாயிருக்கும். இது வதங்கிட்டு இருக்கப்ப கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு பொரிய விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா பொரிஞ்சு போட்டிருக்கிற அந்த பூண்டுமே செவந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா தாளிப்பை எடுத்து நம்ம ஏற்கனவே இறக்கி வச்சிருக்கிற கூட்டில் சேர்த்துருங்க. இப்போ இந்த கூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம உப்பு சேர்க்கல. இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம், அப்போ கரெக்டாக இருக்கும். முக்கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயமாக இருந்தால் எண்ணெயில் தாளிக்கிறப்ப பொரியை விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் தாளிப்பெல்லாம் சேர்த்து போட்டு கலந்துட்டு இன்னொரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை சேர்த்து கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பருப்பு கூட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம். அதே மாதிரி தோசை, சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த சுரக்காய் கூட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.